கிங்காங் வீட்டு கல்யாணம், இதை பார்க்குறவங்க என்ன கண்டிப்பாக திட்டுவீங்க, யோ இன்னும் கிங்காங் வீட்டு கல்யாணத்தை நீ விடவே மாட்ட போலகுது வந்து பொண்ணும் புள்ளையும் வந்து பாலுமணம் சாப்பிட்டு மறுவீடு போயிட்டு நேற்றுக்கு வந்துட்டு இருப்பாங்க, ஆனாலும் விடாமல் நீ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சினிமாவில் எளியவர்கள் வலியவர்கள்னு ரெண்டு பேர்த்த இருக்குது வந்து. அப்படி பார்க்க போனால் கிங்காங் வந்து திரைப்படத்துறையில் ஒரு நடிகராக ரொம்ப எளியவர் வந்து. அந்த எளியவர் இப்படி பிரமிப்பான ஒரு திருமணம் தன்னுடைய மகளுக்கு பண்ணது, ஓடி ஓடி போய் கல்யாண பத்திரிகை வச்சுது, அது யாருமே வரலப்பான்னு சொல்லி அது ஒரு விஷயமா மாறினது. வராதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் சொல்லி அதன் பிறகு வந்தவர்களும் உண்டு வந்து. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்புறம் ஃபோனில் பேசுவாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்தது எதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நீங்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவும் அப்புறமா சேனல்களையும் அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் வந்து நிறைய பேர் வந்து அது வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க, நெகட்டிவ்ங்க, அது கெட்டது தான் அப்படின்னு. அது கெட்டதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் அதனுடைய பதிவு ஒரு பக்கம் நல்லது தான். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பத்திரிகை வச்சா இருப்பா, இவங்க தான் வந்தாங்க, இவங்கெல்லாம் வரல, ஏன் வரல, அவர் உருவத்துல சின்ன ஒரு ஆளா அல்லது சாதாரண நடிகரா, இப்படிலாம் நீங்க நினைச்சிட்டீங்களா அப்படின்ட்டு போட்ட ஆளாளுக்கு வெளு வெளுன்னு எடுத்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு அவ்வளோ காசு அப்படிலாம் வந்து அவர்கிட்ட இருந்து இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு விளக்கெல்லாம் சொல்லியாச்சு. வராதவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் ஒரு வீடியோவே போட்டிருந்தார் வந்து. ஏன்னா கிங்காங் கல்யாணத்துக்கு அவர் முதல் ஆளாக வந்தவருங்க வந்து இது பண்ணிட்டு போகிறார். மன்சூர் அலிகான் வந்து கிங்காங் மாதிரி அப்புறமா வந்து போண்டாமணி, வடிவேலுடைய காமெடியில் விவேக் காமெடியில் நடித்தவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் சினிமா வாய்ப்பு இல்லாத பொழுது நம்ம அரும்பாக்கம் திருநகரில் ஒரு வீடு ஒன்று வச்சிருந்தார் வந்து மன்சூர் அலிகான். அத்தனை பேருக்கும் வந்து அங்கே 3 வேளை சோறு போட்டு அங்கே தங்க வச்சிருந்தார். அப்ப போய் சினிமா வாய்ப்பு என்னால் சோறு தான் போட முடியும், தங்க வைக்க முடியும். ஏங்க இருக்கிற இடம் சாப்பிட்றதுக்கு உணவு கொடுத்தாலே பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்படி தங்க வச்சா அந்த பாசம் கூட அவங்களுக்கு உண்டு வந்து மன்சூர் அலிகான் மேலே. அவர் எங்கேயோ மதுரையில் படப்பிடிப்பில் இருக்கார். அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, கிங்காங் வர முடியல என்னால் கோச்சிக்காதீங்க, நான் வந்து ஷூட்டிங்கில் மாட்டிக்கிட்டேன், நான் வரேன், நான் பொண்ணு பிள்ளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறேன், பிரியாணி எடுத்து வைங்க அப்படின்ட்டு அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். சரி ஓகே, மனசுக்கு இது வந்து அவருடைய கல்யாணத்துக்கு வந்தவர் வந்து. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய ஃபோன். ஏன்னா வடிவேலுடன் நடித்தவர்கள் பல விதத்தில் பாதிக்கப்பட்டார்கள். அது அவங்களே சொல்லி குமுறினாங்க. வடிவேலும் அப்பேற்பட்டவர் தான் வந்து. அதை தாண்டி இப்போ பாருங்க, அவர் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறிட்டார். ஒரு காலத்தில் வந்து கருப்பு நாகேஷ் அப்புறம் வந்து வைகை புயல்னு அப்படி கொண்டாடிக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து இப்போ மாமன்னனுக்கு போய் மாரிசன் படத்தினுடைய இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது என்னங்க வந்து ஒரு எஸ்பி ரங்காராவ் மாதிரி ஆயிட்டார் வந்து வடிவேலு. அந்த அளவுக்கு பிரமாதமாக பகத் பாசிலுக்கு ஈடு கொடுத்த அளவுக்கு வந்து அவர் நடிப்பார் போலகுது, நடிச்சிருக்கார் போலகுது அப்படின்னு சொல்லி அந்த மாரிசன் ட்ரெய்லர்ல தெரிஞ்சது. அவர் வந்து கிங்கானுக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். அந்த உரையாடல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்திருந்தது. அவர் என்ன சொல்றாரு, கிங்காங் நான் வரலன்னொடனே ஆளாளுக்கும் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு விதமாக பேசுவான், அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, நீ வந்து என்னைக்கும் கிங்கு, நீ வந்து நான் வந்து உனக்கு எப்படியாப்பட்ட வேஷம்லாம் கொடுத்தேன். அது வந்து வடிவேலு கிட்ட உண்டுங்க. வந்து வடிவேல் வந்து தான் அந்த காமெடி சீனை வந்து கம்போஸ் பண்ணுறவர். டைரக்டருக்கு முன்னாடி அவர் தான் வந்து கம்போஸ் பண்ணுவார். அந்த காமெடி சீன் அன்னைக்கு என்ன அமைஞ்சதோ டக்குன்னு என்ன பண்ணுவார், இந்த காமெடி சீனுக்கு யார் பொருத்தமாக இருப்பாங்களோ அந்த ஆர்டிஸ்டுங்களை உடனே வர வைப்பார். இல்லைன்னா அந்த ஆர்டிஸ்டுங்க வந்திருந்தாங்கன்னா இவங்க இவங்க தான் நீங்கள் தேகம் மீதியெல்லாம் கிளம்பிடுங்கன்னு வருது. அத்தனை பேரும் வந்தா அப்படி அந்த அன்னைக்கு எடுக்க போற காட்சிக்கு மிக பொருத்தமான ஆட்களை தேர்ந்தெடுக்கக்கூடியவர். நீங்க அந்த நான் திரும்ப சொல்றது தான் வந்து கிங்காங்கும் வடிவேல் சம்பந்தப்பட்ட காட்சியெல்லாம் இருக்கு பாருங்க. அதே வடிவேலே ஃபோனில் சொல்லியிருப்பார். ஒரு தண்ணி லாரியை ஓட்டின்னு வர இதுல வந்து யாரா அவனுக்கு இவ்வளோ பெரிய லாரியை வந்து கொடுத்தது அப்படின்ட்டு, அப்புறம் அந்த அடைச்சுன்னு பிறகு நல்லா அண்டை குடுறா தலையை அண்டை குடுறா அண்டை குடுறான்னு அது மாதிரி நிறைய காமெடிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மீசையில வந்து வண்டு வந்து உக்காந்ததுக்கு கட்டையால் போட்டு அடிச்சது, உள்ள பயலை இந்த வேலையை பார்த்து விட்டாங்களான்னு சொல்லி எத்தனையோ இது. ஒரு இதுல குளிச்சுக்கிட்டு இருப்பாரு. குளிச்சுட்டு இருந்தோடனே பார்த்து இது பண்ண திரும்பி பார்த்தா இவ்வளோ பெரிய மீசை வச்சிருப்பான், ஆள் குழந்தை மாதிரி இருக்கு, இவ்வளோ பெரிய மீசையான்னு. அப்புறம் சுறா படத்துல என்ன நாடகத்துல கூட யாரும் போலீஸ் நம்ப மாட்டாங்க. இப்படி அடுக்கடுக்கா இவங்களுடைய உரையாடல் இதாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி கிங்குன்னு சொன்னார். கிங்கு பிரமாதமா கல்யாணம் பண்ணிட்ட, அருமையா கல்யாணம் பண்ணிட்ட, உன்னுடைய உழைப்பு தான் கிங்கு இதுக்கு காரணம்னு அப்படியே நிகழ்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தார் கிங் காங். ஏன்னா பல இன்டர்வியூகள்ல இந்த திருமணத்துக்கு முன்னாடி, அப்புறம் வடிவேலு தமிழ் சினிமாவில் காணாமல் போயிருந்த சமயத்தில் வடிவேலுடன் நடித்தவர்கள் பல பேர் தங்களுடைய உள்ள குமுறல்களை கொட்டிய பொழுது கிங்காங் மட்டும் பல சேனல்கள்ல உறுதியா சொன்ன விஷயம் என்னன்னா, எங்க அவர் நல்லவரோ கெட்டவரோ தாண்டி எனக்கு வந்து கரெக்டானவர். என்ன காரணம்னா அவருடைய படங்கள்ல தொடர்ச்சியா நடிச்சு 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 தான் நான் எங்க போனாலும், அதுக்கு முன்னாடி நான் நடிச்சிருக்கேன், கவுண்டமணி செந்தில் கூட, எஸ் எஸ் சந்திரன் கூட, அவ்வளோ பேர் கூட நடிச்சிருந்தாலும் வடிவேலு கூட நடிச்ச பிறகுதான் எனக்கு அவ்வளோ ஒரு பேரும் புகழும் கிடைச்சது. அதனால்தான் அவர் இங்க நடிக்காத போதும் வாய்ப்பு இல்லாத பொழுதும் அந்த பேரும் புகழை வச்சுதான் இன்னைக்கு வந்து ஆடலும் பாடலும் மாதிரி நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, ஜவுளி கடை திறப்பு, அப்புறம் வந்து மற்ற பெரிய வீட்டு கல்யாணங்களுக்கு சிறப்பு விருந்தினரா இப்படிலாம் போயிட்டு ஏதோ வருமானம் வந்திருக்கு, நாங்கள் அதில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், திரைப்படத்தை நம்பி இருந்தா என்ன ஆகும்னு சொல்லியிருந்தாரு. வடிவேலோட அந்த ஸ்பீச் அருமையா இருந்தது. அதை தாண்டி அப்படியே ஒரு பாஸ் ஒன்று விடுவார். என்னுடைய மேனேஜரும் மேக்கப் மேனும் வந்தாங்களான்னு, வந்தாங்கண்ணே, அப்போ கொடுத்தாங்களா அப்படின்னு, சரி இது போன்ல பேச வேணாம் அப்படின்னு அதை நிறுத்திடுவார். நிறுத்தின பிறகு கிங்காங் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, வடிவேல் சார் 1 லட்ச ரூபாய் எங்களுக்கு வந்து பணமாக கொடுத்தாரு அப்படின்னு. அது ஒரு பெரிய மனசு தான். அவருக்கு 1 லட்ச ரூபாய் சாதாரண காசாக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் வடிவேலு பல பல இதுவெல்லாம் கொடுக்காத விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் பாடம், அதெல்லாம் திரும்ப பேச வேணாம். 1 லட்ச ரூபா கொடுத்தான்னு கிங்காங் வந்து ஓப்பனாக சொன்னது. இது எல்லாம் தாண்டி மகுடம் வைத்தார் போல் நேற்று sivakarthikeyan நேராக கிங்காங் வீட்டுக்கே போயிட்டாப்புல.
கிளம்பி எடுறா வண்டி அப்படின்னு சொல்லி ECR சாலையில் உள்ள அவங்க வீட்டிலேருந்து புறப்பட்டு கிங்காங் வந்து எம்ஜிஆர் நகரில் மிக குறுகிய எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில் ஒரு சந்து, அந்த சந்துக்குள்ளே ஒரு வீடு வந்து எங்கேயோ வெளியே அந்த சந்துக்குள்ளே கார் போகாதுன்னு நிறுத்திட்டு உள்ளே போனோடனே அத்தனை பேர் பயங்கர சந்தோஷமாயிட்டாங்க ஃபேமிலியே. இதுதாங்க வந்து அது கிங்காங் சொல்கிறாரு வந்து ஒரு உட்கார வைக்கிறாரு, ஒவ்வொருத்தரை அறிமுகப்படுத்துறாரு. கிங்காங்குடைய மகள் கீர்த்தனா உங்களுடைய பயங்கரமான ரசிகை சார், நீங்கள் வருவீங்களா ரொம்ப எதிர்பார்த்தோம்னா இல்லைங்க என்னால் வர முடியலைங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாப்புல. அப்புறம் கிங்காங் வந்து சார் உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் மேலே வந்திருக்கிறேன் அப்படின்னா, அண்ணா நீங்களாம் சீனியரு, உங்களை பார்த்தா நான் வந்திருக்கிறேன், நான் நீங்களாம் வந்து என்ன வந்து ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னது. அங்கே உட்காந்து தண்ணி குடிச்சது, இது பண்ணது, பேசுனது, எல்லாரும் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்தது அந்த அந்த பண்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இதற்கெல்லாம் காரணம். ஒரு விதத்தில் அவங்க வந்திருக்காங்க ரைட்டு. ஒருவேளை இந்த சோசியல் மீடியாக்களும் சேனல்களும் இந்த விஷயத்தை சொல்லாமல் இருந்தால், இந்த சேனல்களும் சோசியல் மீடியாவும் இல்லாத காலகட்டமாக இருந்ததுன்னு வச்சுக்க, வெறும் பிரிண்ட் மீடியா மட்டும் இருந்திருந்ததுன்னா நாம தான் போல ஓடியா அப்படின்ட்டு விட்டுட்டு இருப்பாங்க வந்து. இப்பவும் சில பேர் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. இது திரும்ப திரும்ப இவர் வரல அவர் வரல அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு கூட மனசு மாறிக்கலாம். தவறா சொல்ல வந்து நம்ம சாதாரணமாக நினைச்சிரு, சினிமாவில் மட்டும் யாரையுமே சாதாரணமாக நினைக்க முடியாது வந்து, நினைக்கவும் கூடாது வந்து. பூமுன்னு ஒரு நாள் வந்து அப்படி வந்து நிற்பாங்க வந்து. அப்படி நிற்கும் போது தான் தெரியும் அவங்களுடைய விஸ்வரூபம் என்னன்னு வந்து. அப்படி sivakarthikeyan வந்து அந்த அந்த தெருவையே பெருமைப்படுத்திட்டார். அந்த தெருவில் உள்ளவங்களாம் ஓடி வந்து செல்ஃபி எடுக்கிறது, இது பண்ணுறது, நின்று நிதானமாக பொறுமையாக எடுத்துக்கிட்டு அவர் கிளம்புந்தார். அவர் அதிக நிகழ்ச்சியாக வந்து ஒரு வீடியோ கிங்காங் போட்டிருந்தாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் வேறு வந்துட்டார் அவர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதுதான். அப்புறம் தேவயானி அவங்க ஒரு பிரமாதமான ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஏன்னா பல பேருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அசோக் நகர்ல MPKன்னு ஒரு திருமண மண்டபம் தான், அது 100 அடி சாலையில, அது மிகவும் பரபரப்பான ஒரு ரோடு. அதாவது தேவயானி என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுல இருந்து அந்த கல்யாண மண்டபம் வெறும் 400 மீட்டர் தான், நடந்தே கூட வந்துடலாம். நாங்க கார்ல கிளம்பி அப்படி வந்தப்போ பாத்தீங்கன்னா அந்த கல்யாண மண்டப வாசல்ல அப்படி ஒரு கூட்டம், அதை நான் பார்த்தேன். நான் ஜே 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 ஜேன்னு ஒரு கூட்டம், தாங்க முடியாத கூட்டம். எல்லாம் என்னன்றீங்க, செல்போனை வச்சுக்கிட்டு செலிபிரிட்டி கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கே ஒரு பக்கம் இதுவாக இருந்தது, நம்ம ஒன்றும் செலிபிரிட்டி கிடையாது. ஒரு ஓரமாக அப்படி நின்று கூட்டத்தில் புகுந்து புகுந்து இவரெல்லாம் நம்ம நடிகர் மீச ராஜேந்திரன்லாம் உதவி பண்ணார் வந்து, அப்படி அந்த ஓரமாக போங்க இது பண்ணுங்கன்ட்டு அமுச்சு விட்டு இருந்தாரு. ஆனால் அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் பாருங்க வந்து, அத்தனை கூட்டம் அப்படி இருக்கு. டி ராஜேந்தர்லாம் ரொம்ப சிரமப்பட்டுலாம் உள்ளே போனார் வந்து, சிரமப்பட்டுலாம் போனார். அப்படி நின்று பார்த்தேன், இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் பயமாகி போச்சு. எல்லாருக்கும் தானே இருக்கும் வந்து, அது ஒரு நடிகைன்னா அவங்களுக்கு எவ்வளோ அனுபவங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும் கூட்டத்தினால வந்து, நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். அதான் நான் அப்படியே கிளம்பி போயிட்டேன்னு அவங்க ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அது நியாயமான பதிவாகவும் இருந்தது. அது கிங்காங் ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார் வந்து, நான் வச்சுட்டேன், நான் வீட்டுக்கிட்ட இருந்தது, அதை பெரிய மண்டபம்லாம் என்னால் வைக்கிறது அளவுக்கு வசதி இல்லை, அதே சமயத்தில் அவுட்டரில் வச்சிருக்கலாமோ பார்த்தா இந்த வரவங்க கூட வராமல் போயிருப்பாங்களோன்னு பயத்தில் தான் நான் வந்து சிட்டியோட சென்ட்ரலில் நான் வச்சுட்டேன். இன்னும் கூட பெரிய மண்டபமாக வச்சிருக்கலாம், ஆனால் என் தகுதிக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா கொஞ்சம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு அவரே கூட இது பண்ணிடுறாரு. பவுன்சர்ஸ்லாம் போட்டு வச்சிருந்தாரு. இன்னும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா நிறைய செலிபிரிட்டிகள் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் அந்த எளியவர்கள் வலியவர்கள்ன்ற ஒரு விஷயத்துல என்றைக்குமே அடித்துக்கொள்ள முடியாத ஒரு நபர் யாருன்னா மக்கள் திலகம் MGR தான். என்னைக்குமே அவரை நீங்க தொடாமல் எந்த விஷயத்துல போகவே முடியாதுங்க. அது ஒரு உதாரணம் வந்து ஏவிஎம் குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது. 78வது வருஷம் அது திருமணம் நடக்குது. அந்த திருமணம் வந்து மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. அந்த திருமணத்தோடு சேர்த்து ஒரு 27 ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு MGR தான் அந்த தாலிலாம் எடுத்து கொடுக்குறாரு. சீர்வரிசை இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இதுவாக கொடுக்குறாங்க. இது வந்து இவங்க கல்யாணத்தோட அந்த 27 கல்யாணம் நடக்குது. பொதுவாக MGR எந்த ஃபங்க்ஷன்லையாவது இது மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷனில் கலந்துட்டு வந்தால் அது சம்மந்தமாக உதவி கேட்டு நிறைய லெட்டர் வருமா. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாருன்னா உதவி கேட்டு வருமா, இல்லைன்னா எங்கள் கல்யாணத்துக்கு வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பத்திரிகைலாம் அமைச்சு வைப்பாங்களாம். அப்படி வந்து மூட்டை மூட்டையாக லெட்டருங்க வந்து குவியுமா. எது எது சம்மந்தமாக போறாரோ, இப்போ ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு உதவி பண்ணிட்டு வராருன்னா அது சம்மந்தமாக லெட்டர்ஸ் வருமா. இது மாதிரி எங்கள் ஊரில் இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு 3 சக்கர வண்டி வாங்கி கொடுங்க, எனக்கு வந்து ஒரு கண்ணாடி வாங்கி கொடுங்க, இப்படிலாம் வந்து வந்துட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் இந்த ஏவிஎம் இல்ல திருமண விழா முடிச்சுட்டு மறுநாளுக்கு மறுநாள் வந்து உட்கார்றாரு. ஏன்னா அடுத்த நாள் வந்து செய்தித்தாளில் பெரிய செய்தியாக மாறிடுச்சு அது. அப்போ பார்த்தீங்கன்னா லெட்ரு வந்து குவிஞ்சிடுச்சான். குவிஞ்சப்போ அது வந்து கொஞ்சம் MGR வந்து இன்ட்ரெஸ்டாக எடுத்து படிப்பாராம், இல்லைன்னா பிஏ வச்சு படிக்க வைப்பார். அப்போ வந்து ஒரு கல்யாண பத்திரிகை அவர் கண்ணில் பட்டிருக்கு. வந்து இது நிஜமாக நடந்த சம்பவங்க. ஒரு கல்யாண பத்திரிகை பட்டிருக்கு. அந்த கல்யாண பத்திரிகை எடுத்திருக்காரு. எடுத்து அதில் என்னன்னா பிரித்த உடனே ஒன்றுமே இல்லை, குலதெய்வத்திற்கு முதல் பத்திரிகை அப்படின்னு மேலே மட்டும் போட்டிருந்துதான். உள்ளே பார்த்தா வந்து நீங்கள் ஒரு லெட்டர் ஒன்று வைப்பாங்க இல்லைங்களா, ஐயா நீங்கள் வாங்க அவசியம் வந்து அப்படி தான் வரும். அப்படி இல்லைன்னா இந்த திருமணத்துக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு திருமணம் பண்ணுறோம், ஏதாவது பண உதவி பண்ணுங்க, உங்கள் உதவி தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்படிலாம் இருக்கும். ஒன்றுமே இல்லையா. ஆனால் திருமண பத்திரிகை ரொம்ப சாதாரண பத்திரிகையாக இருக்குது. அப்போ இந்த மஞ்சள் பத்திரிகை தான் வாங்க இல்லைங்களா. ஆனால் மேலே மட்டும் என்னன்னா குலதெய்வத்திற்கு முதல் பத்திரிகை அப்படின்னு MGRக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது போட்டிருக்காங்க, போஸ்டில் அமைச்சிருக்காங்க. அந்த பத்திரிகை அவரை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஒன்று என்னன்னா நீங்கள் வாங்க இது பண்ணுங்கன்னு யாரும் அந்த இதில் வந்து கட்டாயப்படுத்தி லெட்டர் இல்லை. ரெண்டாவது பண உதவி கேட்கல. அவருடைய பிஏ ஒருத்தர், ரகசிய பிஏன்னு ஒருத்தர் வச்சிருப்பார். அவரை கூப்பிட்டு இந்த பத்திரிகை சென்னையில் நடக்கிற இதுதான், இந்த கல்யாண வீடு எங்கே நடக்குது, யார் இவங்க, இவங்களுடைய இதுலாம் என்ன, பேக்ரவுண்ட்ல என்ன விசாரிச்சுக்குவா அப்படின்ட்டாரு. அவர் போய் விசாரிச்சுட்டு வந்துட்டாரு. வடபழனி ராம் தியேட்டர் பக்கத்தில் ஒரு சந்துக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கல்யாண மண்டபம், அது சமுதாய கூடன்னு கூட சொல்லலாம். அப்போ இருந்திருக்குது. வந்து அந்த வீட்டில் கல்யாணம் அப்படின்னு நடந்துகிட்டு இருந்தது. காலையில் வந்து முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படியே சிம்பிளாக பரபரப்பாக இருந்து சல்லு சல்லு சல்லுன்னு வந்து போய் வண்டி நின்று இருக்குது. நின்ன உடனே அந்த தெருவு அந்த கல்யாண மண்டபமும் பரபரப்பாயிட்டு இருக்கு. என்னன்னா அதுக்கு முன்னாடி வந்து காவல்துறை அதிகாரிங்க போய் MGR வந்திருக்காரு அப்படின்னு ஒன்று கல்யாணம் விட கலகலத்து போச்சு. அந்த பெண்ணுடைய அப்பா வந்து கண்கலக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த திருமண பத்திரிகை அமைச்சது நீங்கள் தானே அப்படின்னு போய் MGRோட பிஏ கேட்டோன்னு நான் தான் உடனே MGR போய் கட்டி அணைச்சிட்டான். அணைச்சி அவங்களுக்கு வந்து இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து மகிழ்விச்சிருக்காரு. தாங்க முடியாத சந்தோஷம், எதிர்பார்க்காமல். அப்புறம் என்னன்னா, யார் அந்த நபர் அப்படின்னா, அந்த திருமணத்தை அந்த பெண்ணுடைய தந்தை யாருன்னா, ராம் தேட்டர் எதிர்க்க ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அவர். அவர் வந்து இந்த இதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்து அவர் வந்து அவர் வேலை வந்து ஒரு சாதாரண வேலையாக அல்லது வந்து ரொம்ப அது ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை கூட எனக்கு உதவி வேணும்னு கேட்கல. அந்த பண்பு அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் கிளம்பி வந்துட்டேன்னு சொல்லி அப்புறம் கொடுத்துட்டு அவங்களை கட்டி அணைச்சு அங்கே அந்த முகூர்த்த நேரம் முடிகிற வரைக்கும் இருந்து சாப்பிட்டு வந்தது தான் பெரிய விஷயம் வந்து. அதுதான் புரட்சி தலைவர் MGR அப்படின்றத மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.